அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள், ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். என்ன சாமி எல்லா நாளுமே முக்கியன்றீங்க அப்படிங்கிறீங்களா? என்ன பண்ணுறதெல்லாம் சிறப்பு சிறப்பாகவே வருதே. அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றா சேர்ந்து வருது. திங்கக்கிழமை அன்னைக்கு ஆடி கிருத்திகை வந்திருக்கிறது. முருகப்பெருமானை போய் வழிபடுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வளமே பெருக ஒருவனே துணை என்றால் அவன் முருகனே, அதில் மாற்றமே இல்லை. கிருபானந்த வாரியார் சொல்லுவார், வேலை வணங்குவதே என் வேலை, என் வேலையை முருகன் பார்த்து கொள்வான். உங்களுக்கு படைத்தவனுக்கு தெரியாதா என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இறைவனையே அலையுங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு வள வளமாக. துரியோதனன் போய் என்ன கேட்டான்? ஆள் அம்பு சேனை படை பலம் வேணும்னு கேட்டான். அர்ஜுனன் போய் என்ன கேட்டான்? நீயே வேணும்னு கேட்டான். நீ வந்துரு என் கூட, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. அவன் தான் புத்திசாலி, கடைசியில் அவன் தான் ஜெயிச்சான். நீங்கள் உங்களை படைத்தவனை கூப்பிடுங்க, வேற யாரையும் கூப்பிடாதீங்க. அவசர உதவிக்கு நீங்கள் நூற்றி எட்டை அழைக்கிற மாதிரி அவசர உதவிக்கு ஆபத் பாந்தவனை அழையுங்கள். அதான் விஷயமே. முருகப்பெருமானை கூப்பிடுங்க, ஏப்பா நீயே கொஞ்சம் துணையாக இருந்துற, இப்போ வேலை முடிஞ்சு போச்சு என்ன அப்படின்ட்டு. கடவுளை பிரித்து பார்க்காதீர்கள், கடவுளை உங்களோடு சேர்த்து பாருங்கள். அவன் உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். அதான் விஷயம். கடவுள் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். அந்த கடவுளை வணங்குங்கள், முருகப்பெருமானை பிடியுங்கள். ஆடி கிருத்திகை அன்னதானம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். திங்கட்கிழமை வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச புலிகள் தினம் இரவு ஒன்பது பதினொன்று வரைக்கும் நவமி, அதன் பின்பு தேய்பிறை தசமி திதி. பிற்பகல் இரண்டு நாற்பது வரைக்கும் பரணி நட்சத்திரம், அதன் பின்பு ஆடி கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரம். அதிகாலை பன்னிரெண்டு பதினெட்டு வரைக்கும் சூலம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி ஆறு வரைக்கும் கண்டம் naamayogam இருக்கிறது. கண்டம் நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி naamayogam. காலை பத்து பதினொன்று வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு இரவு ஒன்பது பதினொன்று வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். ஆடி மாதம் ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் தான். உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, நவமி திதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். உங்கள் திதி என்று பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் நட்சத்திரத்தன்று போய் அன்னதானம் செய்யுங்கள். வாழ்க்கை மாறும். பண்ணி பாருங்கள். ஏன்னா நான்லாம் அதெல்லாம் செஞ்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நீங்கள் அந்த இடத்த போய் செஞ்சு பாருங்கள். ரிசல்ட் வரலைன்னா சொல்லுங்கள், செஞ்சுட்டு ரிசல்ட் வரலைன்னா சொல்லுங்கள். நூறு சதவீதம் ரிசல்ட் வரும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் நவமி திதியும் திங்கட்கிழமையும் இணைந்த பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க செவ்வாய்க்கிழமை தசமி திதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.